நண்பர்களே, எனக்கு நேர் எதிரில் என்னுடைய மாவட்டம் ஒரு வறண்ட மாவட்டம். வறண்ட மாவட்டம் என்பதன் பொருள் எல்லா வகையிலும் எங்களுடைய மாவட்டம் ஒரு வறண்ட மாவட்டம். எனக்கு எப்பொழுதுமே இந்த திருநெல்வேலிக்காரர்கள், தூத்துக்குடிக்காரர்கள் அப்படி ஒரு ஸ்கெட்ச் போட்டா அவர்களை பார்க்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பொறாமையாக இருக்கும். ஏனென்றால் இங்குதான் புதுமை பித்தன் இருந்தார், இங்குதான் அழகிரிசாமி இருந்தார், இங்குதான் கி. ராஜநாராயணன் இருந்தார், இங்குதான் வண்ணதாசன் இருக்கிறார், இங்குதான் வண்ணநிலவன் இருக்கிறார் என்று தமிழின் ஆகச்சிறந்த இலக்கியவாதிகளை கொண்ட ஒரு பிரதேசமாக இந்த தூத்துக்குடி என்கிற மாவட்டத்தை பிரிப்பதற்கு முன்னாலேயே இது திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கும்போதே இத்தனை பெரிய படைப்பாளிகள் இங்கு இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள் என்பதை மிகச் சின்ன வயதிலேயே ஒரு வாசகனாக நான் உணர்வேன். நேற்று இங்க மணப்பாடு என்கிற என்னுடைய இங்கு வந்திருக்கிற என்னுடைய வாசகியும் மிகச்சிறந்த வாசகியும் சங்கரா கல்வி நிறுவனங்கள் என்கிற கல்வி நிறுவனத்துடைய பிரின்சிபலாக இருக்கிற அவங்க நான் அவங்க ஸ்கூல்ல பேச கூப்பிட்டாங்க. எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அந்த மணப்பாடு கடற்கரைக்கு போய் வந்து கொஞ்சம் புகைப்படங்களை எங்களுடைய முகநூல் பக்கத்தில் போட்டோம். அந்த புகைப்படங்களை எல்லாம் பார்த்துவிட்டு பல நண்பர்கள், நீங்கள் வண்ணநிலவனுடைய கடல் புறத்தில் நாவலை மணப்பாடு என்கிற ஊரை தான் மையப்படுத்தி அவர் அந்த நாவலை எழுதியிருக்கிறார், நீங்கள் அந்த கதையை சொல்ல வேண்டும் என்று சொன்னார். நண்பர்களே, ஒரு நிலப்பரப்பு என்பதை, ஒரு மாவட்டத்தின் நிலப்பரப்பு என்பதை அரசு தன்னுடைய நிர்வாக வசதிக்காக ஒரு கண்ணுக்கு தெரியாத எல்லை கோட்டால் பிரித்து வைத்திருக்கிறது. ஆனால் ஒரு எழுத்தாளன் அந்த நிலப்பரப்பை எத்தனை ஆண்டுகளுக்கு வேண்டுமானாலும் ஒரு வாசகனுடைய மனதில் பதிகிற மாதிரி பல சுவடுகளை ஏற்படுத்தியிருக்கிறார். மணப்பாடு கடற்கரை என்பது நாங்கள் கடலை பார்ப்பதற்கும் அங்கு இருக்கிற அந்த தேவாலயத்தை பார்ப்பதற்கு மட்டுமே போய் வந்தோம். ஆனால் அதை பார்த்த பல்வேறு வாசகர்கள், இங்குதானே எங்கள் பிலோமி நடந்தால், இங்குதானே சாமிதாஸ் இருந்தார், அதை பற்றி நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள் என்கிறார். ஒரு வகையில் இலக்கியம் எத்தனை ஆண்டு காலமானாலும் ஒரு நிலப்பரப்பை வாசகனுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. நான் ஒரு 2 முறை தூத்துக்குடி புத்தக கண்காட்சிக்கு வரும்போதும் இதை சொல்லியிருக்கிறேன். சாத்தூரிலிருந்து கோவில்பட்டியை பஸ்ஸிலோ அல்லது காரிலோ அல்லது ரயிலிலோ பயணம் பண்ணும் போதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் என்னை அறியாமல் என் கண்களை நான் மூடிக்கொள்வேன். எனக்கு எத்தனை முறை இந்த நிலப்பரப்பை கடக்கிற போதும் கு. அழகிரிசாமி என்கிற இடைச்சவலில் இருந்து எழுதிய ஒரு எழுத்தாளர் ஞாபகத்துக்கு வந்துவிடுவார். அந்த ஞாபகத்தை ஒருபோதும் என்னால் தவிர்க்க முடிந்ததே இல்லை. ஆந்திராவிலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்த ஒரு அம்மாவும் மகளும் சாலையில் கிடக்கிற ஒரு வெள்ளரி பிஞ்சை எடுக்கலாமா வேண்டாமா என்கிற மனப்பதட்டத்துக்கு ரெண்டு பேருமே உள்ளாவார்கள். பசி உடலை பிடுங்கி தின்னும். எடுத்த அம்மா என்ன நினைச்சுக்குவாங்க என்று அந்த இளம் பெண்ணும், அந்த இளம் பெண் எடுத்தால் அவள் என்ன நினைத்துக் கொள்வாள், அம்மா என்ன நினைத்துக் கொள்வார் என்று அவளுக்குள்ள ஒரு போட்டி நடந்து அந்த இடம் ஒரு வாசகனை கதிகலங்க வைக்கும். நம்மளே அந்த கதையில் அழகிரிசாமி தன்னுடைய மகளுக்கு அன்னைக்கு ராத்திரி சாப்பாடு போட வேண்டும் என்பதற்காக ஒரு 10 ரூபாய் ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிற பையன்கிட்ட வாங்கி கொண்டு அந்த பையனோடு ஒரு இருட்டில் ஒதுங்கிவிட்டு வருகிற அம்மாவை அழகிரிசாமி நமக்கு ஞாபகப்படுத்தியிருப்பார். அதே மாதிரி ஒரு பக்க அளவே உள்ள புதுமைப்பித்தனுடைய பொன்னகரம் என்று ஒரு கதை இருக்கிறது. அந்த பொன்னகரம் என்கிற கதையை என் வாழ்நாளில் பல்வேறு தருணங்களில் ஒரு 20 முறை வாசித்திருக்கேன். ஒரே ஒரு பேஜ் தான், ஆனால் 20 முறையும் என்னால் கண் கலங்காமல் அந்த கதையை வாசிக்காமல் இருந்ததே இல்லை. கடைசியாக புதுமைப்பித்தன் அந்த பொன்னகரம் கதையை இப்படி முடிப்பார். என்னவோ கற்பு கற்பு என்று கதைக்கிறீர்களே ஐயா, இதான் பொன்னகரத்தின் கற்பு என்று எழுதியிருப்பார். ஒரு தன்னுடைய கணவனுக்கு மெடிக்கல் மருந்து மாத்திரை வாங்குவதற்காக அந்த அம்மாளு என்கிற பொண்ணை யாரோ ஒருவனோடு ஒதுங்கி விட்டு வாங்கி, ஆனால் இன்றைக்கு இந்த காலத்தை எல்லாம் நாம் கடந்து வந்திருக்கிறோம். அப்படி ஒரு வறுமையோ அப்படி ஒரு ஏழ்மையோ அந்த எழுத்தாளர்கள் எழுதின ஒரு சோகமான காட்சியோ துயரம் மிக்க காட்சிகளோ இன்றைக்கு இல்லை. ஒரு வகையில் படைப்பாளனுடைய மகத்தான வெற்றி என்று நான் இதை கருதுகிறேன். அவர்கள் எழுதின வறுமையை, கண்ணீரை, பெண்கள் ஒரு மெடிசன் வாங்குவதற்காக எங்கேயோ யாருடனோ போய் ஒதுங்கினான் என்கிற விஷயத்தை இன்றைக்கு ஒரு எழுத்தாளர் எழுதவே முடியாது. அப்படி ஒரு நல்ல நிலைமைக்கு நாம் வந்திருக்கிறோம். நமக்கு இந்த புத்தக கண்காட்சியில் இருக்கிற 1 லட்சம் புத்தகம் அல்லது 3 லட்சம் 4 லட்சம் புத்தகம் இதில் இருக்கிறது என்றால், ஒரு வகையில் இந்த புத்தகங்கள் எல்லாமே பல்வேறு எழுத்தாளர்கள் மனிதர்களை வாசித்ததன் வெளிப்பாடுகள் தான் அவ்வளவு புத்தகம். அவர் கதைகளாக, கவிதைகளாக, நாவல்களாக. நான் வரும்போது கூட நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சொன்னேன், ரொம்ப நாளைக்கு முன்னால் முத்துக்குள் சிப்பி என்று NBTயில் போட்ட ஒரு புத்தகத்தை வரவழைத்து நான் படித்தேன். அந்த புத்தகம் நார்த்லேருந்து வட மாநிலங்களிலிருந்து தூத்துக்குடியில் பணி செய்ய வந்த ஒரு மிக உயர்ந்த பொறுப்பில் இருந்த, அநேகமாக இங்க இருக்கிற துறைமுகத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்த ஒருவர் ஒரு நாவலாக முத்துக்குள் சிப்பி என்கிற ஒரு மிக முக்கியமான புத்தகத்தை தூத்துக்குடி மக்களுடைய வாழ்க்கையை பற்றி எழுதியிருக்கிறார். ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை, ஒரு மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேலை என்பது இந்த மாதிரியான வழக்கொழிந்து போன புத்தகங்களை மறுபடியும் மறுபடியும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பதுதான். மக்கள் எல்லாவற்றையும் மறந்து கொண்டே இருப்பார்கள். கலைஞர்களுடைய வேலை அதை அவர்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது என்று ஒரு முக்கியமான பழமொழி இருக்கிறது. அதே மாதிரி இந்த உலகத்தில் நீங்கள் திருப்பி திருப்பி எவ்வளவு உயர்வான விஷயங்களை பற்றி பேசினாலும் மனிதனை விட மகத்தான ஒரு மனிதன் இல்லவே இல்லை. ஒரு மனித மேம்பாட்டிற்கு மட்டும்தான் இவ்வளவு புத்தகங்கள், ஒரு அரசு எல்லாம் இயங்கிக் கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். இந்த மனிதர்களை பற்றி வாசிக்கும் போது, மனிதர்களை பற்றி எழுதுகிற போது, மனிதர்களை பற்றி பாடுகிற போது மனிதன் எவ்வளவு மகத்தானவன் என்பதை ஒரு ஒரு எழுத்தாளனும் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் ஜி நாகராஜன் என்கிற ஒரே ஒரு எழுத்தாளர் மட்டும்தான் மனிதனை வேறு விதமாக சொல்கிறார். மனிதன் ஒரு மகத்தான சல்லிப்பயல் என்று சொல்கிறார். மனிதன் எவ்வளவுக்கு எவ்வளவு உயரங்களில் இருக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு மிக கீழ்மையும் எல்லா மனிதர்களிடமும் இருக்கிறது என்று சொல்கிறார். அதே மாதிரி இந்த உலகத்தில் பரிசுத்தமான மனிதன் என்று ஒருவன் இருப்பதாக நான் கருதவே இல்லை. அதே மாதிரி பிறக்கும் போதே இவன் வந்து ரொம்ப மோசமான ஆள் சார், ரொம்ப கிரிமினலான ஆளு என்று ஒரு மனிதன் இல்லவே இல்லை. மனிதன் தான் கடக்க விரும்புகிற வாழ்நாளில் பல தருணங்களில் அவன் மிக மேன்மையானவனாக வெளிப்படுகிறான். பல தருணங்களில் அதே மனிதன் மிக கீழ்மையானவனாக வெளிப்படுகிறான். நான் இன்றைக்கு காலையில் தூத்துக்குடியில் உட்கார்ந்து கு அழகிரிசாமியினுடைய தி. ஜானகிராமனுடைய ஒரு முக்கியமான கதையை படித்தேன். அந்த கதையின் பெயர் முள்முடி. ஒரு ஆசிரியரை, அடைக்கலசாமி என்கிற அன்புகுணசாமி என்கிற ஒரு ஆசிரியரை மையப்படுத்தி ஜானகிராமன் அந்த கதையை எழுதியிருக்கிறார். கதை ஒன்றும் இல்லை, ஒரு 36 வருடங்கள் பிரமாதமாக வேலை செய்து ஓய்வு பெறுகிற ஒரு ஆசிரியரை பற்றிய கதை அது. நமக்கு தெரியும், நமக்கு ஒரு ட்ரெடிஷன் உண்டு. அப்படி முழு வேலை நாட்களை, முழு பணி நாட்களை நல்லபடியாக பணி செய்து முடித்த ஒருவரை நம்ம ட்ரெடிஷ்னலா ஷால் போட்டு அவருக்கு ஏதாவது ஒரு நினைவு பரிசு கொடுத்து, அரசாங்க ஊழியராக இருந்தால் அவருடைய ஜீப்ல உட்கார வச்சு அவங்கள கூட்டின்னு போய் வீட்டில் விட்டு வராங்க. நான் கூட எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை பார்த்தேன். எனக்கு கூட 25 வருஷம் எப்படா முடியும் அப்படின்னு பார்த்து கரெக்டாக விஆர்எஸ் கொடுத்த அந்த டேட் வரும்போது என்னை கூட்டின்னு போய் ஒரு ஜீப்ல விட்டாங்க. எங்கள் வீட்டில் ஆரத்திலாம் வச்சு ரொம்ப நல்ல விஷயம், வீட்டுக்கு வந்துரு என்று என்னை வரவேற்றார்கள்.
பல பேருடைய வாழ்க்கை அதோடு முடிந்து வருகிறது. அந்த அனுகூலசாமி என்கிற ஆசிரியருடைய சிறப்பு என்று ஜானகிராமன் ரெண்டு விஷயத்தை சொல்கிறார். ஒன்று, இந்த 36 வருடங்களில் அவர் ஒரே ஒரு மாணவனை கூட பிரம்பு வைத்து அடித்ததே இல்லை, ஒரு மாணவனை கூட சுடு சொல் சொன்னதே இல்லை. அவருடைய பாராட்டு விழாவில் எல்லோரும் அவரை இதை சொல்லி சொல்லி பாராட்டுகிறார்கள். அவர் வீட்டுக்கு வந்து சேர்ந்த உடனே அவருக்கு ரொம்ப புலகாகிதமாக பெருமிதத்தால் நிரம்பி வழியும்படி எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. எல்லாரும் போய்விடுகிறார்கள். எல்லாம் போன பிறகு அவங்க வீட்டம்மா வந்து கதவை சாத்திட்டு வந்து அந்த கீழே இருக்கிற மாலையெல்லாம் எடுத்து மறுபடியும் அவருக்கு போட்டு பார்க்குறாங்க. இப்படி ஒரு பெருமிதம் ததும்பி வழியும் ஒரு கணவனுக்கு தான் மனைவியாக வாழ்ந்திருக்கிறோம் என்கிற சந்தோஷம் அந்த அம்மாவுக்கும் இருக்கிறது. அவர்களுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அவர் ஒரு RC Christian ஃபேமிலியை சேர்ந்தவர். ரெண்டு புகைப்படங்கள் அவர் வீட்டில் மாட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் கதையினுடைய மையமான விஷயமாக ஜானகிராமன் சொல்கிறார். ஒரு புகைப்படத்தில் இயேசு கிறிஸ்து முள் முடியோடு இருக்கிற ஒரு புகைப்படம் மாட்டியிருக்கிறது. அவருக்கு அந்த நாம எல்லாமே வழக்கமாக பார்க்கிற படம் தான். அந்த முள்முடியிலிருந்து தலையிலிருந்து ரத்தம் வடியும் இடமும் சிலுவையில் அறையும் போது இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த படத்தை அவர் வீட்டில் மாட்டியிருக்கிறார். கொஞ்ச தூரத்தில் ஒரு ஆட்டுக்குட்டியை மிகுந்த தோழமையோடு இயேசு கிறிஸ்து அணைத்து கொண்டு இருக்கிற மாதிரி இன்னொரு படம் வைத்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு படத்தையும் இந்த நிறைவான ஒரு நாளில் அனுகூலசாமி பார்க்கிறார். அவருக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு பையனையே நம்ம அடிச்சதில்லை, ஒரு தப்பான காரியமும் செய்ததில்லை, ஒரு நாளும் ஒரு மனிதனிடம் கடன் வாங்கியதில்லை. இந்த உலகத்தில் எதெல்லாம் நல்ல பழக்கங்கள் அல்லது மேன்மையான விஷயங்கள் என்று உலகத்தில் இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் அவர் தன் வாழ்நாளில் கடைபிடித்திருக்கிறார். எல்லா சிறப்புகளுக்கும் தகுதியான மனிதனாக இருக்கிறார். அவரு ஒரு நிமிடம் அந்த இரண்டு படங்களையும் பார்த்து வணங்கி கொடுக்கிறார். சந்தோஷமாக இருக்கிறார். லேசாக பூட்டின அந்த உள்பக்கம் பூட்டின கதவை யாரோ தட்டுகிறார்கள். அவர் திறந்து பார்க்கிறார். 21 வயதில் ஒரு பையன் நிற்கிறான். அந்த பையன் பெயர் ஆறுமுகம். ஜானகிராமன் எழுதுகிறார், அந்த பையன் இன்னும் ஸ்கூல்ல தான் படிக்கிறான் என்று எழுதுகிறார். 21 வயசாச்சு. ஃபெயிலாகி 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 அந்த பையன் ஸ்கூலை விட்டு போற மாதிரி இல்லை, ஸ்கூல்ல படிக்கிற பையன். அவன் என்றைக்காவது அந்த வாத்தியாரை பார்க்க வந்தால் ஏதோ ஒரு ஆப்ளிகேஷனுக்கு வருகிறான் என்று அர்த்தம். யாருக்காவது சிபாரிசு பண்ண வருவான். இன்றைக்கு ஒரு அம்மாவையும் ஒரு சின்ன பையனையும் கூட கூட்டிட்டு வந்துக்கிறான். அவர் வந்து கேட்கிறாரு, என்னடா நீ இப்பதான் வர, ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். ஃபங்க்ஷனுக்குலாம் வந்தேன் ஐயா, அப்புறம் போய் இந்த அம்மாவை கூட்டிட்டு வந்தேன். யார் இவங்கன்னு கேட்கிறாரு. இந்த பையனை உங்களுக்கு தெரியலையா என்று நமக்கு லேசான ஒரு ஜர்க்கு வருகிறது. இவ்வளவு ஒழுக்கமான, தன்னுடைய வாழ்நாளில் எல்லாவற்றையும் நிறைவாக செய்திருக்கிற இந்த பையனை உங்களுக்கு தெரியலையா, உங்களுக்கு தெரியலையா சார், இவனுக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன கோரிக்கை இருக்கிறது என்று ஒரு பையனை அறிமுகப்படுத்துகிறார்கள். சொல்டா சொல்டா வாத்தியார்ட்ட சொல்லு என்று அந்த அம்மா சொல்கிறார்கள். அந்த பையன் முகம்லாம் கோணி எதுவும் சொல்லாமல் நிற்கிறான். நீதான் சொல்லு, நீதான் சொல்லு என்று ஒருவராக மாற்றி சொல்கிறார். விஷயம் என்னவென்றால், இந்த பையன் ஒரு வருடத்திற்கு முன்னால் அனுகூலசாமி வாத்தியாரிடம் படித்த பையன் தான், மறந்துட்டார்கள். இந்த பையன் ஒரு முறை ஒரு புத்தகத்தை பள்ளிக்கூடத்திலிருந்து திருடி அந்த லேபிளை பிச்சுட்டு அதே புத்தகத்தை இன்னொருத்தர்கிட்ட ஒரு பாதி விலைக்கு விற்று விடுகிறார். இந்த பிரச்சனை வாத்தியாருக்கு வருகிற போது அவர் சந்திக்காத ஒரு மிகப்பெரிய ஷாக் இது. ஆனால் அவர் எந்த பையனையும் அடிக்க மாட்டாரு, எந்த பையனையும் கண்டிக்க மாட்டாரு. இந்த பையனை அடிச்சுட்டா அவருடைய எல்லா புனிதமும் கெட்டுவிடும் இல்லையா? அதனால அனுகூலசாமி ரொம்ப கோபம் வந்து அதை தனக்குள்ளாக அடக்கி கொண்டு அந்த பையனை பார்த்து சொல்றாரு, இந்த பையன் கூட யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு ஸ்கூல்ல. அதோட அவர் அதை மறந்துடுறாரு. அந்த அம்மா சொல்லுது, அந்த பையனுடைய அம்மா சொல்லுது, சார் என் பையன் வாழ்க்கையே அதுக்கப்புறம் மாறிச்சு சார், என் பையன் கூட யாருமே பேச மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் தான் சார் அவன் அந்த தப்பை செஞ்சான், அதுக்கப்புறம் அவன் தங்க கட்டி சார். அந்த பையன் கூட யாருமே அந்த வகுப்பறையில் பேசவே இல்லை. இது எவ்வளவு பெரிய தண்டனை. அதை விட கொடுமை, இந்த அனுகூலசாமி சாருக்கு இப்போ பிரிவு பச்சார விழா நடக்கும்போது எல்லா மாணவர்களும் 1 ரூபாயோ 2 ரூபாயோ பிரிவு போட்டு அந்த அந்த ஃபேர்வெல் ஃபங்க்ஷனை நடத்துகிறார்கள். இந்த பையன் அவங்க அம்மாட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு 1 ரூபாய் வாங்கி போய் தன்னுடைய பங்கை கொடுக்குறான். இவன்கிட்ட மட்டும் வாங்க மாட்டான். அந்த பையன் இன்னும் உடைந்து போகிறான். அவன் சிதைவின் உச்சத்துக்கு போகிறான். அந்த பையன் தான் அம்மாட்ட பேசி, நான் தப்பே இனிமேல் பண்ண மாட்டேமா, வாத்தியார் என்னை மன்னிச்சுதான் சொல்லுங்க என்று கூட்டின்னு போய் இன்றைக்கு யார் யார் மூலமாகவோ வந்து வாத்தியார் வீட்டுக்கே வந்து விட்டார்கள். வாத்தியார் வீட்டுக்கு வந்து அந்த பையனை சொல்லுகிறார்கள். வாத்தியார் உடைய மொத்த பிம்பமும் உடைகிறது. அவர் ஒன்றும் பெரிய தப்புலாம் பண்ணல. ஆனால் அந்த எந்த பையனும் இவன் கூட பேசக்கூடாது என்று சொன்னதை அவர் மறந்து விட்டார். ஒரு 40 பிள்ளைகள் படிக்கிற ஒரு வகுப்பறையில் ஒரு சின்ன குழந்தையை பார்த்து இவங்கிட்ட யாருமே பேசாதீங்க என்று சொன்னால் அந்த குழந்தையின் மனநிலை என்னவாக முடியும் என்பதை இவ்வளவு ஒழுக்கத்தை போதித்த, இவ்வளவு ஒழுக்கமாக வாழ்ந்த ஒரு ஆசிரியரால் கணிக்க முடியாது போய்விட்டது என்பதுதான் இந்த கதையினுடைய மையமாக தி. ஜானகிராமன் வைக்கிறார். கடைசியாக அவர் ஒரு வரி எழுதுகிறார். அந்த அந்த இயேசு கிறிஸ்துவுடைய போட்டோவை அவர் பார்க்கிறார். இன்னொரு போட்டோவை பார்க்கிற தைரியம் அவர் வரவில்லை. ஆட்டுக்குட்டியை இயேசு தன்னுடைய கையினால் அணைத்துக் கொண்டிருக்கிற போட்டோவை பார்க்கிறதற்கு அவருக்கு தைரியம் வரவில்லை. ஒரு வகையில் அனுகூலசாமி சார் இந்த பையனை ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி அணைத்துக் கொள்ள வேண்டியவர். இந்த பையனுடைய தலையில் ஒரு முள்முடியை வைத்து அழுத்தி இருப்பதாக அவருக்கு தோன்றுகிறது. இப்பொழுது புகைப்படத்தில் இருக்கிற முள்முடி இறங்கி வந்து இவருடைய தலையில் அழுத்துகிறது. அனுகூலசாமி சாரனுடைய புகைப்படத்தில் அந்த அந்த போட்டோ அழுத்தினது என்று ஜானகிராமன் இந்த கதையை முடிக்கிறார். நண்பர்களே, ஒரு ரொம்ப ரொம்ப நுட்பமான இடங்களில் ஒரு எழுத்தாளர் மட்டும்தான் பயணம் செய்வார். அது ரொம்ப இந்த உலகத்தில் ஒரு லேமேனுக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் ஒரு எழுத்தாளனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்றால், இந்த மிக நுட்பமான இடத்தை நாம் ஏதோ ஒரு வகையில் தவற விட்டு விடுவோம். எழுத்தாளன் எங்கே எல்லாரோடையும் மேலே நிற்கிறான் என்றால், அவன் இதை ஒரு எழுத்தில் பதிவு செய்து தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு போய் ஒரு புத்தகமாக்கி கொடுக்கிறான். ஜானகிராமன் 40-50 வருஷங்களுக்கு முன்னால் எழுதின இந்த கதையை என்னால் இப்பொழுது ஞாபகப்படுத்தி பார்க்க முடிகிறது என்றால், ஒரு எழுத்தாளன் எல்லா நிலப்பரப்புகளுக்கும் எல்லா எல்லை கோடுகளையும் தாண்டி மனிதர்களுடைய மனதில் வாழக்கூடியவனாக எப்பொழுதுமே ஒரு படைப்பாளி மேலே நிற்பதற்கான காரணம் இதுதான்.